Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா Tamil new book and old book ரெண்டு புக்கில் இருக்குமே பாயிண்ட்ஸ் வந்து நம்ம டெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டியவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என வீரமாமுனிவருக்கு புகழாரம் சூட்டியவர் யார்? Answer D Rabi Sethupillai. ரெண்டாவது கொஸ்டின், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்றவர் யார்? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என சொன்னவர் யார்? Answer A Bharathiyar. Third question, பல்லுவில் குறிப்பிடப்பட்டுள்ள நெல் வகை எத்தனை? பல்லு நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள நெல் வகை எத்தனை? ஆன்சர் 150. நாலாவது கொஸ்டின், உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாட்டு எது? உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறப்பதற்காக உற்சாகத்துடன் பாடப்படும் பாடல் நாட்டுப்புற பாடல். அஞ்சாவது கொஸ்டின், பாண்டிய மன்னர் நின்ற சீர் நெடுமாறனின் மனைவி மங்கையர்க்கரசியை மக்கள் வரவேற்ற இடம் எது? ஆன்சர் திருமங்கை நகர். ஆறாவது கொஸ்டின், பொதியலாயினும் இமயமாயினும் என்று பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். ஏழாவது கொஸ்டின், கியூரி அம்மையார் எந்த நாட்டில் பிறந்தார்? கியூரி அம்மையார் எந்த நாட்டில் பிறந்தார்? Answer B Poland. எட்டாவது கொஸ்டின், மலை பற்றின பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? Answer A Se Brinda. Ninth question, India விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என கூறியவர் யார்? Answer D Quaide Millath. பத்தாவது கொஸ்டின், குதிரையை அடக்கி தாயும் குழந்தையையும் காப்பாற்றிய 15 வயது சிறுவன் யார்? ஆன்சர் ஏ சுவாமி விவேகானந்தர். 11வது கொஸ்டின், இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தியது? இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தியது? ஆன்சர் 1972.
12வது கொஸ்டின், முதன் முதலில் இலக்கண வலுவற்ற தூய்மையான எளிய தமிழ் உரைநடையை கையாண்டவர் யார்? முதன் முதலில் இலக்கண வலுவற்ற தூய்மையான எளிய தமிழ் உரைநடையை கையாண்டவர் யார்? ஆன்சர் ஏ ஆறுமுக நாவலர். 13வது கொஸ்டின், 1300 வருடங்களுக்கு முன் குற்றாலத்திற்கு வந்தவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். 14வது கொஸ்டின், 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? Answer B Poigai Alvar. 15. கவிதை எழுதுவது, படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது போன்ற கலை தொடர்பான எல்லாம் நிகழ்வது எது? ஆன்சர் வலது பக்க மூலையில். 16. ஒரு வினைமுற்றை எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் டி முற்றெச்சம். 17. கொங்குமண்டல சதகம் என்ற நூலை எழுதியவர் யார்? கொங்குமண்டல சதகம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் கார்மேக கவிஞர். 18. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer B Alangudi Somu. 19வது கொஸ்டின், பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலின் பதிப்பாசிரியர் யார்? பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலின் பதிப்பாசிரியர் யார்? Answer D ஆ Gowran. 20வது கொஸ்டின், திருவிக்கா இயற்கை தவம் என்று எந்த நூலை கூறுகிறார்? திருவிக்காவால் இயற்கை தவம் என்று குறிப்பிடப்படும் நூல் எது? Answer C Chintamani. 21. Nannool Pavanandhi முனிவரால் எழுதப்பட்ட நூற்றாண்டு எது? ஆன்சர் 13ஆம் நூற்றாண்டு. 22. யார் வேண்டுகோளுக்கு இணங்க பவனந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார்? யார் வேண்டுகோளுக்கு இணங்க பவனந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார்? ஆன்சர் சீயகங்கன். 23. தமிழ்கெழு கூடல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தமிழ்கெழு கூடல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer B Purananuru. 24. தலப்புராணம் பாடுவதில் சிறந்தவர் யார்? தலப்புராணம் பாடுவதில் சிறந்தவர் யார்?
ஆன்சர் மீனாட்சி சுந்தரனார். 25. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாடியவர் யார்? உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என பாடியவர் பாரதிதாசன். 26. அக்கா என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? அக்கா என்ற சிறுகதையை எழுதியவர் யார்? Answer D ஆ Muthulingam. 27. விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் ஏது? Answer C Thirumurugaatruppadai. 28. பால் எருமை கொட்டில்களை புனித இடமாக கருதுபவர்கள் யார்? ஆன்சர் பி நீலகிரி தோடர் இனத்தவர். 29. இந்தியவியல் மற்றும் திராவிடவியல் ஆய்வாளர் யார்? Answer C R Balakrishnan. 30வது கொஸ்டின், தினமணி நாளிதழில் துணை ஆசிரியராகவும் கணையாழி இலக்கிய இதழின் ஆலோசகர் குழுவிலும் தீவிர பங்காற்றியவர் யார்? Answer C R Balakrishnan. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா 32வது டெஸ்ட் கொஸ்டின். இதில் 31 டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக 30 கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுதிருக்கேன். ஸோ 30 கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் தமிழ் பார்த்தீங்கன்னா லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம சேனலில் 6th 12th standard வரையும் Tamil new book and old book ரெண்டு புக்லுமே வந்து ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் இயல் வைஸாகவும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா லெசன்ஸுமே நம்ம ஆல்ரெடி கொடுத்தாச்சு, நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஜிகேவுமே வந்து சிலபஸ் பேசிக்காக இருக்க லெசன்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாமே நம்ம டாப் 7 தமிழில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு இதே டயத்தில் பார்த்தீங்கன்னா 33வது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம் தமிழ்லேருந்து. என்ன வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.